அனைவருக்கும் வணக்கம். திமுகவை விட்டு ஏன் விசிகா விலக மறுக்கிறது? திமுகவை ஏன் பசை போல் ஒட்டி கொண்டிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி? இது குறித்து என்னுடைய கருத்தை நான் இந்த காணொலியில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு மனிதன் தனியார் வேலையில் ஒரு தனியார் பள்ளியில் வேலை செஞ்சிட்ருக்காரு, ஒரு டீச்சராக. ஒரு பதினைஞ்சாயிரம் பத்தாயிரம் சம்பளம் கிடைக்குது. திடீர்னு அவருக்கு அரசு வேலை கிடைச்சிடுச்சு, கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வேலை கிடைச்சிடுச்சு. ஒரு அறுபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. திடீர்னு எனக்கு இந்த வேலை பிடிக்கல, நான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு அந்த டீச்சர் சொல்ல மாட்டாங்க. காரணம், தனியாரில் போனால் பதினஞ்சாயிரம் தான் சம்பளம், பணி சுமை அதிகம், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். கவர்மெண்டில் சம்பளம் அதிகம், பணி சுமை குறைவாக இருக்கும், ஒரு கவர்மெண்ட் அந்தஸ்து, நிரந்தரமான சம்பளம், நிரந்தரமான வேலை. ஸோ எல்லாருமே என்ன அப்படின்னு சொன்னால், எங்கே வசதியோ அதை தான் நம்ம எல்லாரும் விரும்புவோம். நம்ம திடீர்னு ஒரு பெரிய வசதியாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், கார் பங்களாவோடு வாழ்ந்துட்டுருக்கோம். திடீர்னு இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, நான் போயிட்டு ஒரு குடிசையில் போயிட்டு எதுவுமே எந்த வசதியும் இல்லாமல் வாழ போகிறேன் அப்படின்னு நம்ம யாருமே சொல்ல மாட்டோம். அதற்கான காரணம், இந்த மாதிரியான வசதிகளுக்கு நம்ம அடிக்ட் ஆகிட்டோம். நம்ம போயிட்டு வசதியே இல்லாத இடத்த நம்ம தேடி போக மாட்டோம். இதே நிலைமை தான் இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு. நீங்கள் தெளிவாக வெற்றி ஒரு கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முழுமையான வெற்றியோ அல்லது கணிசமான வெற்றியோ கிடைத்துவிட்டால் அவர்கள் அடுத்த தேர்தலிலும் அதே கூட்டணியில் தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். கடந்த கால வரலாற்றில் நீங்கள் தெளிவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது இந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் சின்ன சின்ன கட்சியோடு கூட்டணி வைத்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாரு திருமாவளவன். தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது இரண்டாயிரத்தி நான்கு மூன்று நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிட்டு கணிசமான ஓட்டு வங்கியை வாங்கியிருக்காரு சிதம்பரத்தில். ஆனால் மூன்று நாடாளுமன்ற தொகுதியிலும் தோல்வி அடைஞ்சிருக்காரு. முதல் முறையாக அவர் சிதம்பரத்தில் வெற்றி பெற்றது இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் திமுகவுடன் கூட்டணி. அப்ப முதல் முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார் திருமாவளவன், எம்பியாக மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வெற்றியினுடைய அந்த டேஸ்ட் அதை அதே கூட்டணியில் அவர் மீண்டும் இடம்பெறுகிறார். அதனை அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல், அங்க அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி. மீண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கிலும் அதே கூட்டணியில் இருக்கிறார், அங்கும் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி. வேற வழி இல்லாம தோல்வி கிடைத்ததால் அந்த கூட்டணியை விட்டு விலகி மக்கள் நல கூட்டணி அமைக்கிறார் இரண்டாயிரத்தி பதினாறில். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு கருணாநிதியுடைய மரணத்திற்கு சென்ற மக்கள் நல கூட்டணி விஜயகாந்தை தவிர்த்த அனைவரும் அறிவாலயத்திலே தங்கிவிடுகிறார்கள்.
அங்கு தங்கி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர்கள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு விசிகா இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது. ஒன்று சூரியன் சின்னம், இன்னொன்று பானை சின்னம், சிதம்பரம், விழுப்புரம். இரண்டு எம்பிக்கள் விசிகாவுக்கு கிடைக்கிறது. வெற்றியை மீண்டும் ருசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். வெற்றி கூட்டணியை தொடர்ந்து அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் வெற்றி. அதே வெற்றியை மீண்டும் ருசிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தும் கிடைக்கிறது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுடைய அரசியல் வரலாற்றில். எனவே தொடர்ந்து வெற்றி கிடைப்பதால் திமுக கூட்டணியில் இருப்பது இயல்பான ஒன்றுதான். எனவே வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற எண்ணத்தில் அவர்கள் அதிமுகவுடனோ அல்லது விஜயுடனோ அல்லது மாற்று ஒரு அணியை அமைப்பதிலோ ஏன் அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும்? அவர்களுக்கு தேவையான வெற்றிகள் அங்கு கிடைக்கிறது. இதையெல்லாம் தேர்தல் செலவுக்கும் திமுக பணம் கொடுக்கிறது. புதிதாக ஆதவ் அர்ஜுன் அவர்களும் மாநாடு நடத்த, பெரிய பெரிய மாநாடு நடத்தி பாஜகவுக்கு எதிராக குரல் எழுப்ப அவரும் மாநாட்டுக்கு செலவு செய்கிறார். எனவே எல்லா வசதிகளும் கிடைப்பதால் அவர்கள் திமுகவை விட்டு விலக மறுக்கிறார்கள். ஆனால் இந்த விசிகா வரும் என்றுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிமுக வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்து விசிகாவுக்காக காத்திருந்ததால் பாஜகவுக்கு நோக்கி நகர்ந்தது பாமக. மீண்டும் அவர்கள் விசிகாவுக்காக காத்திருக்கிறார்கள் அதிமுகவும் விஜய் அவர்களும். தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் வெற்றியை ருசிக்க வேண்டும். தேர்தல் செலவுக்கு பணம் கிடைக்கும். ஆறு தொகுதிகள் வாங்கினாலும் ஆறு தொகுதிகளாவது அல்லது கணிசமான வெற்றியாவது நிச்சயம் கிடைக்கும். எனவே திமுக கூட்டணி தான் நமக்கு வசதி என்பதை விசிகாவும் திருமாவளவனும் உணர்ந்ததால் தான் அவர்கள் திமுகவை ஒட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சி என்றால் கணிசமான ஒரு பிரதிநிதித்துவம் கிடைத்தால்தானே அவர்கள் கட்சியை பலப்படுத்தி கொண்டே இருக்க முடியும். அதை தான் திருமாவளவனும் செய்கிறான். அதில் தவறு எதுவும் கிடையாது.